வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல எம்பெருமானின் பெருங்கருணையாலும் பேரருளாலும் பழனிப் பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராயண நூலை ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு பாடலாக நாம் சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் பழனிஜமீன் விஜயகிரி வேல சின்னவையன் ஐயா திருவாய்மந்தருடைய பழனிப்பிள்ளை தமிழில் நாம் இன்று பார்க்கக்கூடிய பாடல் ஐந்தாவது பாடல். இந்த பாடல் வந்து செங்கீரை பருவத்திற்கான பாடல்களை பார்க்க உள்ளோம். செங்கீரை பருவத்து பாடல்களில் கூறப்பட்டுள்ள செயல்கள் எல்லாம் ஐந்தாவது மாதத்தில் நிகழ்வன. அதாவது செவ்விய சொல்லை சொல்லும் பருவம், அதனாலதான் செங்கீரை பருவம். செங்கீரை ஆடுதல்னா ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றிக்கொண்டு தலை நிமிர்ந்து முகமசைய ஆடுதல். அதுபோல தாதியர்கள் செவ்விய சொற்களை சொல்ல வேண்டும் என வேண்டிக் கொள்வதென அமைகின்ற பருவம் தான் அந்த செங்கீரை பருவம். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க பார்க்கக்கூடிய பாடல் செங்கீரை பருவத்தில் முதல் பாடல் பழனிப் பிள்ளைத்தமிழ் ஐந்தாவது பாடல். மிக அற்புதமான பாடல். முதல்ல பாடலை ஒரு முறை படிச்சிடலாம், அதுக்கடுத்து பாடலை பதம் பிரித்து பார்க்கலாம். அடுத்தது இந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல பாடலை அப்படியே படிச்சிடலாம். வண்டாட நரவூரி மணமீறு மணி மணிநீப மாலையாட குடைகள் சேர் மகர குண்டலமாட வஜ்ரேக வஜ்ர கேயூரமுடன் மார்பில் பதக்கமாட கொண்டாடு நெற்றியில் சுட்டி ஆட கொண்டாடு நெற்றியில் சுட்டி ஆட கரிய கொந்தள குஞ்சியாட கோல நெடு வான் முகடு தொடு கடல் திவலை போல் குறுவெயர் முகத்திலாட கண்டாடும் அதரங்குவிந்தா குவிந்தாட மாற்றேறு கனகத் திழைத்த வரைஞான் கதிர் விரித்தாட நவமணியினால் செய்த இரு காலில் சதங்கையாட திண்டாடும் அசுரரை கொல்லவரு தீரனே செங்கீரை ஆடியருளே திருமருவு பழனிவளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருளே. இப்ப இந்த பாடலை பதம் பிரிச்சோன்னா, வண்டாட நரவூரி மணம் ஈறு மணி நீப மாலையாட குடைகள் சேர் மகர குண்டலம் ஆட வஜ்ர கேயூரமுடன் மார்பில் பதக்கமாட கொண்டாடு நெற்றில் சுட்டி ஆட கரிய கொந்தள குஞ்சி ஆட கோல நெடு வான் முகடு தொடு கடல் திவலை போல் குறு வெயர் முகத்தில் ஆட கண்டாடும் அதரம் குவிந்தாட மாற்று ஏறு கனகத் திழைத்த வரைஞான் கதிர் விதிர் விரித்து ஆட நவமணியினால் செய்த இரு காலில் சதங்கை ஆட திண்டாடும் அசுரரை கொல்லவரு தீரனே செங்கீரை ஆடியருளே திருமருவு பழனி வளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருளே. என்ன அற்புதமான பாடல். ஆஹா. இப்ப இந்த பாடல் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வண்டுகள் மொய்க்க தேனூரி மனமிகுந்த அழகிய கடம்ப மாலை சூடவும் குழைகளோடு கூடிய சுறாமின் வடிவமான குண்டலங்கள் ஆடவும் வைரம் பதித்த கேயூரம் தோள்களிலும் பதக்கம் மார்பிலும் நெற்றியில் சுட்டியும் ஆடவும், கருநிறமான குடுமி ஆடவும், அழகிய ஆகாய முகட்டை தொடுகின்ற கடலின் துளிபோல் சிறு வேர்வை துளிகள் முகத்தில் ஆடவும், கற்கண்டு போன்ற உதடு குவிந்து ஆடவும், மாற்று உயர்ந்த தங்கத்தால் ஆகிய அரண்யான் ஒளி வீசி ஆடவும், நவமணிகளும் பதித்த சதங்கைகள் இரண்டு காலிலும் ஆடவும், திண்டாடிய அசுரர்களை கொல்ல வந்த தீரனே செங்கீரையாடுக. மோட்சமாகிய செல்வம் நிறைந்த பழனியிலேயே உயர்ந்த சிவகிரியில் உள்ள முருகனே, மோட்சமாகிய செல்வம் நிறைந்த பழனியிலே உயர்ந்த சிவகிரியில் உள்ள முருகனே செங்கீரை ஆடுகவே. ஐயா, எல்லாம் வல்ல பழனி ஐயனே செங்கீரை ஆடி அருள்கவேன்னு எம்பெருமானை செங்கீரை ஆடி அருளச் சொல்லி விண்ணப்பிக்கின்ற இந்த அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடலுடைய இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் திருவிழை சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாவோம். முருகாச்சரம். வண்டு ஆட நரவு ஊறி மணம் ஈறு மணி நீபமாலையாட குழைகள் சேர் மகர குண்டலம் ஆட வஜ்ரகே வஜ்ரகேயூரமுடன் மார்பில் பதக்கம் ஆட கொண்டாடு நெற்றியில் சுட்டி ஆட கரிய கொந்தள குஞ்சி ஆட கோல நெடுவான் முகடு தொடு கடல் திவலை போல் குருவேயர் முகத்தில் ஆட கண்டாடும் அதரம் குவிந்து ஆட மற்ற ஏறு கனகத் திளைத்த வரை ஞான் கதிர் விரித்து ஆட நவமணியினால் செய்த இரு காலில் சதங்கை ஆட திண்டாடும் அசுரரை கொல்ல வரு தீரனே செங்கீரை ஆடியருளே. திருமருவு பழனி வளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருளே, செங்கீரை ஆடி அருளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.